மக்களே, மீண்டுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நிறைய மாவட்டத்தில் தீவிரமாக போகுது. ஒவ்வொரு நாளும் 5 மாவட்டம் 6 மாவட்டம்னு மழை வந்த நிலையில இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல 20 மாவட்டங்கள் 25 மாவட்டங்கள் வரைக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். எப்போ எந்த தேதியில அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் முடியும். அதனால தயவு செய்து கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதிகள்ல மழை வரும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு கிடைக்கும். தமிழகத்தில் பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகக்கூடிய நிலையில மீண்டுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா பகல் நேரங்கள்ல பொதுவாக நிறைய மாவட்டத்துல 38 டிகிரி செல்சியஸ் முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சாதாரணமாகவே பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பா தென் தமிழ்நாட்டை விட வட தமிழ்நாட்டுல அதிக வெப்பம் காணப்பட்டு வருகிறது. ஏன்னா தென் தமிழ்நாட்டுல அவ்வப்போது மழை கூட நமக்கு பெய்திருதுங்க. ஆனா வட தமிழ்நாட்டுல கொஞ்சம் கூட மழையே இல்லாம அனல் காற்று பொறுத்த வரைக்கும் வீசி கொண்டிருக்கிறதுனால வெயிலுடைய தாக்கம் மிக கொடூரமாக நமக்கு தெரிகிறது. இப்ப அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வெப்ப அலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல கண்டிப்பாக வீசும். இதற்கு இடையில தான் இந்த கனமழை செய்தியோட நம்ம வந்திருக்கிறோம். எல்லா நாளுமே இதே போலவே வெயிலாவே இருந்துராதுங்க. கண்டிப்பா ஒரு நாள் சூறையாடும் கனமழை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது எந்தெந்த தேதிகள்ல எந்தெந்த மாவட்டத்துல இருக்கும் அப்படிங்கிறதையும் முதற்கட்டமா நம்ம பார்த்துடலாம். ஏன்னா மழை பொழிவு பெய்யாம கிடையாது. தினந்தோறும் மாலை மற்றும் இரவு நேரத்துல சில மாவட்டங்கள்ல மழை பெய்து கொண்டுதான் இருக்கு. நேற்றைய தினங்கள்ல பார்த்தோம். குறிப்பா அந்த திருநெல்வேலி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலியில சில இடங்கள்ல ஆங்காங்கே மழை பொழிவுகள், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்கள், இங்கெல்லாம் அந்த தென் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் ஆங்காங்கே நமக்கு மழை வாய்ப்புகள் இங்கொன்றும் அங்கொன்றுமாக பதிவாய் கொண்டுதான் இருக்கு. மேற்கு தொடர்ச்சியிலும் சில இடங்கள்ல அவ்வப்போது மழை பொழிவை நம்ம பார்க்க முடியுது. இனி வரும் நாட்களிலும் தென் மாவட்டத்தில் அதிக மழை இருக்கும். மே மாதத்துல, மே முதல் வாரத்தில் நிறைய மழை வாய்ப்பு இருக்கு. அதுல இந்த தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் மட்டும் சில பகுதிகளில் மழை பெய்து வரக்கூடிய நிலையில தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா தென் மாவட்டங்கள் பொறுத்தவரை மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட இந்த தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இப்போ அதிகரிக்க போகுது. இதுவரைக்கும் நீங்க கனமழையை பார்த்திருப்பீங்க. இப்ப இனிமே நம்ம மே மாதத்துல, இப்போ கிடையாது, ஏப்ரல்ல இல்ல, மே மாதத்துல ஒரு மிக கனமழைக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. ஆனா ஏப்ரல் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு மிதமான மழை கனமழையா தான் இருக்க போகுது மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டத்துல. அதுக்கப்புறம் அடுத்த மாதம் ஆரம்பித்த உடனேயே உங்களுக்கு படிப்படியாக மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிரும்.
அதனால மே மாதங்கள் வரப்போகுது, என்ன செய்ய போறோம், கோடை வெயில் வந்து ரொம்ப அதிகமா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டு இருக்கீங்க. அதெல்லாம் எந்த கவலையுமே நமக்கு தேவையில்லை. மழையும் நமக்கு வந்து சாதகமாக இருக்கிறது. அது தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியில இருக்கிறவங்களுக்கு கவலை இல்லை. ஆனா இந்த உள் மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்துல இந்த ஏப்ரல் இறுதி வரைக்கும் கொஞ்சம் சமாளிச்சு தாங்க ஆகணும். வேற வழியே இல்லை. அடுத்த 5 நாட்களுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கதான் செய்யும். அனல் காற்று ரொம்ப கடுமையா இருக்கும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு இது போன்ற பல பகுதிகளில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகமா இருக்கதாங்க செய்யும். வேற வழியே இல்லை. இது ஏப்ரல் இறுதி வரைக்கும் இந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறதே ரொம்ப குறைவா இருக்கு. அப்படியே மழை வந்தாலும் குறிப்பிட்ட சில பகுதிகளுக்கு மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்குது. பெரிதளவுல அந்த மழையினுடைய தீவிரத்தை நம்மளால பார்க்க முடியல. இருந்தாலும் இந்த மே முதல் வாரங்கள், குறிப்பாக மே 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை இந்த நாட்களுக்குள்ள பரவலா நிறைய பகுதிகளில் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அதுல நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. மே முதல் வாரத்தில் படிப்படியாக தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்கள், அதை தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இவ்வளோ நேரம், வட தமிழக கடலோர மாவட்டமாகட்டும், உள் மாவட்டங்களாகட்டும், டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாகவே இருக்கும். அநேக இடங்கள்ல கனமழையும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும் நண்பர்களே. இதுல வந்து மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்குமானா இருக்கு. அதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. விருதுநகர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் மே மாதத்துல அதிகமாகவே இருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தை விட மே மாதத்துல கூடுதல் மழை பொழிவை நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சியில மிக கனமழையும் அது தீவிரமான மழை பொழிவுகள் அதிகமாகவே இருக்கு. அதாவது 15 சென்டிமீட்டர் முதல் 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்யக்கூடிய அளவுக்கு நமக்கு மழை பொழிவுகள் இந்த மே மாதங்களிலும் தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும், அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சரி. ஏன்னா இப்போ நமக்கு வந்து தென் மாவட்டத்துல மிதமானதுலேருந்து கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில அடுத்த மாதங்கள்ல மேலும் மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். இங்க மிக கனமழை பெய்து வரக்கூடிய அதே சூழ்நிலையில உள் மாவட்டங்கள், கடலோரம் மற்றும் டெல்டாவிலுமே கூட மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மழை பொழிவுகள் அடுத்த மாதத்துல கனமழையாக இருக்கும். சென்னை உட்பட நமக்கு மழை பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். மே மாதத்துல வந்து ஒரு பக்கம் பகல்ல வெயில் அதிகமா இருந்தாலும் மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல அவ்வப்போது வெப்பசலன இடிமழையும் நிறைய எதிர்பார்க்க முடியும். கோடை வெயில் பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நமக்கு 39 மற்றும் 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கு. இன்னும் எந்த மாவட்டத்துக்கும் 41, 42லாம் இன்னும் போகல. ஆனா வட மாநிலங்கள்ல நிறைய இடத்துல போயிடுச்சுங்க. வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமா போயிடுச்சு. கிட்டத்தட்ட நிறைய வட மாநிலங்கள்ல 44 முதல் 45 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நோக்கி போயிட்டு இருக்கு. ஏன்னா இப்பவே நிறைய இடங்கள்ல சராசரியாக ஆவரேஜாவே நமக்கு வந்து 42, 43 டிகிரி செல்சியஸ் பகல் நேரங்கள்ல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் வட மாநிலங்கள்ல ரொம்ப தீவிரமா இருக்கு. இன்னும் நாட்கள் போக போக இன்னும் மே மாதங்கள்ல ரொம்ப கொடூரமாக இருக்கும். அக்னி நட்சத்திர காலகட்டங்களிலும் வெயிலுடைய தாக்கம் மற்ற மாநிலங்கள்ல மோசமாக இருக்கும். ஆனா எது எப்படியோ மற்ற மாநிலங்கள் நம்ம ஒப்பிடும்போது தமிழ்நாட்டிற்கு இயல்பாகவும் நல்ல ஒரு வெப்பநிலை வந்து நமக்கு சற்று குறைவாக இருக்கும். மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது கேரள பகுதிகளில் நமக்கு மிக கனமழையும் அதி கனமழையும் ரொம்பவே தீவிரமாக இருக்க போகுது. ஏன்னா கேரளா பகுதிகளில் குறிப்பாக கோழிக்கோடு மற்றும் திருவனந்தபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், எர்ணாகுளம் போன்ற இடங்கள், நிறைய இடங்கள் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். கேரள பகுதிகளில் மிக கனமழைக்கான தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கு. கேரள பகுதிகளில் கர்நாடக மாநிலத்தினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் பெங்களூர்ல அடிக்கடி நமக்கு மழை பொழிவு வருகிறத நம்ம பார்க்கிறோம். மே மாதங்கள்ல ரொம்ப தீவிரமா இருக்கும். கர்நாடகா மற்றும் கேரள மாநிலங்களிலும் மழை வாய்ப்பு தீவிரமா இருக்கும். இதன் காரணமாக தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். இதனால அந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள்ல அடுத்த மாதத்துல நல்ல ஒரு மழை வாய்ப்புக்கான எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இதுல புயல் சின்னங்கள் ஏதாவது கரையை கடக்குமா நிறைய பேர் கேட்குறீங்க. புயல்கள் உருவாகுமா மே மாதங்கள்ல அப்படின்னா தாழ்வு பகுதிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஏன்னா பொதுவா வந்து இந்த கோடை காலங்கள்ல புயல் சின்னங்கள்லாம் அடிக்கடி இந்த வங்கக்கடல் பகுதிகளை நம்மளால பார்க்க முடியும். ஆனா எதுவும் தமிழ்நாட்டிற்கு நேரடியாக கடந்து வராது. அதற்கு பதிலாக வெயில தான் வந்து அதிகமாக்கிட்டு போகுமே தவிர நேரடியாக எந்த புயலும் தமிழ்நாட்டுல வந்து கரையை கடக்க போறதும் கிடையாது. ஆனா புயல் சின்னங்கள் மற்றும் தாழ்வு பகுதிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பும் அடுத்த மாதத்துல இருக்கு. ஏன்னா எந்தெந்த நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் எதுவுமே நமக்கு நேரடியாக மே மாதத்துல தமிழ்நாட்டுல கரையை கடக்காம தொடர்ந்து வெப்பநிலை ஒரு பக்கம் அதிகரிக்கும். அவ்வப்போது சில நேரங்கள்ல மழை வாய்ப்புகள் மட்டுமே இருக்கும். எதனாலனா காற்றுடைய திசை நமக்கு ஏற்கனவே தெரியும். இது வடகிழக்கு பருவமழை கிடையாது, தென்மேற்கு பருவமழைக்காக நம்ம நோக்கி கொண்டிருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் செப்டம்பர் மாதம் வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இருக்கும். பெரும்பாலான மாநிலங்கள்ல வந்து சராசரியான மழை பொழிவை கொடுக்க போகுது. இதுல தமிழ்நாட்டிலுமே கூட சராசரியான மழை பொழிவே வந்து பதிவாகும். இதுல சற்று கூடுதலாக மழை எங்க எதிர்பார்க்கலாம்னா மேற்கு தொடர்ச்சியில கொஞ்சம் கூடுதலான மழை பொழிவையும் நமக்கு வந்து பதிவாகும். நிலச்சரிவுகள், வெள்ளப்பெருக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு மேற்கு தொடர்ச்சியில. அதனால தயவு செய்து கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா மழை பொழிவுகளும் ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய மே முதல் வாரத்தில் அதிக மழையை எதிர்பாருங்க நண்பர்களே.